ரொம்பவே செலவு இல்லாமல் சட்டுன்னு வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி கலகலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு இருந்தால் மைதா மாவு எடுத்துக்கோங்க, இல்லைனா கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஒரு கப் அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். அது கூட லைட்டாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்குவோம். ரொம்ப சேர்க்க வேண்டியதில்லை, சும்மா லைட்டாக ஒரு பிஞ்ச். அப்போ தான் ஸ்வீட் எடுத்து கொடுக்கும், அதுக்காண்டி தான். இப்போ இதை வந்து மாவு வந்து நல்லா தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்குவோம்.
நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கணும். நல்லா பிசைஞ்சாச்சு. லைட்டாக மாவு இடத்துல கொஞ்சம் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிக்குவோம் கையில்.
இப்போ ஆயில் அப்ளை பண்ணிட்டோம். நல்லா
இப்படி அழுத்தம் கொடுத்து அழுத்தம் கொடுத்து பிணைஞ்சம் அமுக்கி வச்சோம்னு சொன்னால் நல்லா மாவு சாஃப்டாகும். அதுதான் இந்த மாதிரி நல்லா ஒரு 10
இந்த மாவு நல்லா
சாஃப்டாக இருக்கும். இப்போ இதுக்குள்ளே வந்து நம்ம பாகு காய்ச்சி எடுத்துக்கணும். பற்ற வச்சுக்குவோம்.
நல்லா காயட்டும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு கப்புக்கு 1.5 கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்துருக்கேன். அதை எடுத்து ஃபஸ்ட்டு போட்டுக்குவோம். அதுக்கு சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குவோம். சர்க்கரை ஃபஸ்ட்டு நல்லா கிண்டி விட்டுக்குவோம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி ஒரு கம்பி பதம் அளவுக்கு நல்லா கொதிக்கணும்.
இந்த பக்கம் அடுப்பில் நல்லா கொதிக்கட்டும் பாகு. அதுக்குள்ளே இந்த பக்கம் இன்னொரு கடாயில் நான் பொரிக்கிற அளவுக்கு அரை லிட்டர் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். கடலை எண்ணெய், செக்கில் ஆட்டின கடலை எண்ணெய். அடுப்பு நல்லா சிம்மில் வச்சுக்குவோம்.
இந்த மாதிரி நம்ம கிச்சன் டேபிள கவுண்டர் டாப் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் லைட்டாக மாவு தூவி விட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, மாவு பிசைஞ்சு ஒரு சின்ன உருண்டையாக எடுத்து உருட்டிக்குவோம். பிசையும் போது இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து அழுத்தம் கொடுத்து எடுத்தோம்னா இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் இப்போ ஒரு உருண்டை அளவுக்கு எடுத்திருக்கேன். இதில் நல்லா தேய்ச்சிக்குவோம். மாவு நல்லா தூவிக்குங்க. நல்லா நைஸாக தேய்க்கணும்.
இப்போ இந்த அளவுக்கு நல்லா மெலிசாக தேய்ச்சிருக்கேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா மெலிசாக தேய்ச்சிக்கணும். இப்போ இதை வந்து நல்லா ஒரு கத்தி இருந்துச்சு, கட்ரு இருந்துச்சுனாலும் கட்டரில் கோடு போட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி டைமண்ட் ஷேப்பில் போடணும். அதுக்காண்டி நான் ஃபஸ்ட்டு கோடு போட்டுக்கிறேன்.
இப்போ இதை அப்படியே வந்து கிராஸாக கோடு போட்டுக்குவோம் இந்த மாதிரி. அப்போ தான் நமக்கு டைமண்ட் டைமண்டாக கிடைக்கும். இந்த மாதிரி டைமண்ட் டைமண்டாக கட் பண்ணிக்கணும். அப்போ
இது நல்லா லேசாக இருக்கும், கிரிப்ஸியாக இருக்கும். இந்த அளவுக்கு தின்னாக இருக்கும் நல்லா.
இது நம்ம பொரிச்சதுக்கப்புறம் நல்லா ஒத்தொத்தியாக வந்துடும். இது மாதிரி கட் பண்ணாமல் இருக்கிறத மட்டும் கையில் வச்சு எடுத்து விட்ருங்க. ஒன்று மேலே ஒன்று போட்டாலும் ஒட்டாது. நம்ம பொரிச்சு எடுக்கும்போது நல்லா தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும். இப்போ பாகு நல்லா கொதிச்சு எல்லாமே நல்லா பொங்கி வருது. கம்பி பதம் செக் பண்ணிடுவோம். இன்னும் கம்பி பதம் வரல. இன்னும் நல்லா ஏலக்காய் தூள் சேர்த்துக்குவோம்.
ஒரு சிட்டிகை
அப்போ இன்னும் நல்லா ரொம்ப வாசமாக இருக்கும். அதுக்காண்டி நான் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ என்ன நல்லா சூடாயிடுச்சு. நம்ம இப்போ கட் பண்ணி வச்சுருக்க எல்லாத்தையுமே இது நல்லா நுரையெல்லாம் சலசலப்பு அடங்கட்டும். அது நல்லா உப்பி எப்படி வருது பாருங்க. மாவு சாஃப்டாக இருந்தால் தான் இந்த மாதிரி நல்லா வரும். இது ரொம்பவே சிம்பிளுங்க. பிள்ளைங்க வந்து ஸ்கூல் விட்டு வந்தாலும் ஸ்நாக்ஸ் இல்லைன்னு கேட்டாங்கன்னா டக்குன்னு ஒரு 2 நிமிஷத்துல செஞ்சிடலாம். சலசலப்பு எல்லாமே நல்லா அடங்கிடுச்சு. நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆயிடுச்சு பாருங்க. இந்த ஸ்டேஜில் நல்லா எண்ணெயை வடிகட்டிட்டு எடுத்துக்குவோம். பாருங்க, பாகு ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஒரு கம்பி பதம் வந்துருச்சு. இந்த அளவுக்கு பிசு பிசுன்னு வந்ததுக்கு அப்புறம்
ஆஃப் பண்ணிக்கலாம் அடுப்பை.
இப்போ கலகலா எல்லாமே வந்து நல்லா பொரிச்சு எடுத்துட்டோம். நல்லா இப்போ எடுத்து உடச்சு காமிக்கிறேன் பாருங்க. இந்த மாதிரி
நல்லா கிரிப்ஸியாக இருக்கும்.
அப்போதான் நம்ம ஜீரால போடும்போது நல்லா நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா பாகு.
இப்போ வந்து
இப்போ இதுலேயே போட்டு கிளறிடலாம். ஆனால் வந்து நம்ம கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாக இருக்கனால இதில் போட்டு கிளற முடியாது. அதனால இந்த பாகை வந்து இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரத்தில் ஊற்றிருக்கேன். இப்போ அதை அப்படியே ஊற்றிக்குவோம்.
இப்போ ஊற்றிட்டு இது அப்படியே ரெண்டு குலுக்கு இந்த மாதிரி செஞ்சு விட்டோம்னா எல்லா இடத்துலையும் ஈவனாக நல்லா ஸ்ப்ரெட் ஆகும். செஞ்சுட்டு ஒரு கிளறு கிளறி விட்டுருவோம். பாகுல ஊறிடும் நல்லா. அவ்வளோதாங்க, நம்மளோட சுவையான ஒரு சட்டுன்னு ஸ்வீட் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு கலகலா. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.
கலகலா கலகலக்கா இருக்குமா, தேன் ஊர் மாதிரி இருக்குமா. மித்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.